அனுர மீட்டர் அறிமுகம், தகவல்கள் யோசனைகளை வழங்க மக்களுக்கு அழைப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் வாக்குறுதிகளை கண்காணிக்கும் புதிய தளமாகிய அனுர மீட்டர் செயற்பாடு மைத்ரி.lk இன்று மன்னிக்கவும், மந்திரி.lk இன்று அறிமுகப்படுத்தப்படுகின்றது. மந்திரி.lk ஜனாதிபதி 2024 என்பது ஜனாதிபதி தேர்தலின் போது வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய வாக்குறுதிகளின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் இணையதள அடிப்படையில் அனுர மீட்டர் என்னும் இப்புதிய கண்காணிப்பு அமைப்பு இன்று அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. இந்த தளத்தின் மூலம் பொருளாதார சீர்திருத்தம், நல்லாட்சி, ஊழல் தடுப்பு, சட்ட ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற பொதுநலன் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த 22 வாக்குறுதிகள் தெரிவு செய்யப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன. அனுர மீட்டர் தளம் 3 முக்கிய மூலங்களிலிருந்து பெறப்படும் தகவல்களின் அடிப்படையில் புதுப்பிக்கப்படுகிறது. வெளியிடப்பட்ட மற்றும் அறிக்கைகளில் காணப்படும் தகவல்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெறப்படும் பொதுமக்களிலிருந்து பெறப்படும் நம்பகத்தன்மையான தகவல்கள், எனவே ஆகியவை அடிப்படையாக கொண்டு இவை இயங்கவிருக்கிறது. மந்திரி.lk இணையதளத்தில் உள்ள அனுர மீட்டர் பக்கத்துக்கு சென்று மக்கள் தங்கள் தகவல்களையும் யோசனைகளையும் வழங்க அழைக்கப்படுகிறார்கள். இது வெரிட்டே ரிசர்ச்சினால் முன்னெடுக்கப்படும் ஒரு முயற்சியாகும். தகவல் பகிரப்படல் மற்றும் ஜனநாயக ரீதியான ஈடுபாட்டை மேம்படுத்தல் என்பன இதன் பிரதான நோக்கமாகும். அனைத்து இலங்கையர்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் சிங்களம், tamil மற்றும் ஆங்கிலம் ஆகிய 3 மொழிகளிலும் இந்த தளம் செயல்படுத்தப்படுகிறது என்பது முக்கியமான செய்தி. எனவே இந்த மந்திரி.lk என்ற இணையதளத்துக்கு சென்று அங்கு அனுர மீட்டர் என்ற அந்த ஆப்புக்குள் நீங்கள் நுழைகின்ற போது அங்கே நீங்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் கருத்துக்களை முன்வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான விடயங்களையும் அங்கே குறிப்பிடக்கூடிய வாய்ப்பு இதனூடாக மக்களுக்கு கிடைக்கவிருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தி.